I love souvenir. உங்கள் பிரயாணங்களுக்கு ஏற்ற பிரயாண பைகள், travelling bags, suitcase, handbags என யாவும் தரமாகவும் மலிவாகவும் இலகுவாகவும் பெற்றுக்கொள்ள கார்துலேஸ்ட் ரயில் நிலையம் முன்பாக ஓர் அழகிய நிறுவனம் I love souvenir. லயானா, Paris நினைவுச் சின்னங்கள், டி ஷர்ட்ஸ் என அன்பளிப்புகளுக்கு உகந்த Paris நகரத்தை பிரதிபலிக்கும் நினைவு பரிசு பொருட்கள் அனைத்தும் இலகுவாக பெற்றுக்கொள்ள I love souvenir, லயனா, 91 புல்வாட்டு ஸ்ட்ராஸ்போர்க், Paris 10. வர்த்தக பெருமக்களுக்கு தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மேலும் ஓர் இலகுவான வசதியை ஏற்படுத்தி தந்துள்ளனர். Dhanalakshmi.fr online shopping. வாரம் தோறும் மலிவு விலையில் பொருட்களை உங்களுக்கு வழங்குகின்றார்கள். இந்த வார தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மலிவு விற்பனையில் எந்தெந்த பொருட்கள் விலை குறைப்புக்கு உள்ளாகி இருக்கின்றன என்பதை இங்கே பாருங்கள். அவற்றை தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸில் கொள்முதல் செய்யுங்கள். தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், லா குர்னோவ். எம் தமிழ் காட்சி ஊடகம் உங்களுடையது. எம் தமிழ் காட்சி ஊடகத்தில் தொடர்ச்சியாக நீங்கள் இணைந்து வருகின்றீர்கள். இணையாதவர்கள் தொடர்ந்து இணைய வேண்டும் என்று நாங்கள் வேண்டுகோள் விடுக்கின்றோம். எம்மை நேரடியாக சந்திக்கின்ற பொழுதெல்லாம் நாங்கள் இணைந்து விட்டோம் என்று மிக மகிழ்ச்சியோடு நீங்கள் கூறி வருவது எமக்கும் மகிழ்ச்சியை தருகின்றது. தொடர்ச்சியாக இதுவரையில் இணையாதவர்கள் இணைந்து உங்கள் ஆதரவு கரத்தை வழங்குமாறு மிக்க அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். மிக்க நன்றி.
பரிசில் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் SP Raju jewellery. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும், இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் SP Raju jewellery. 199 ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris 10. SP gold house, 24 ரூக்காய், Paris 10, லாஷப்பல்.
Paris அருகே லா குர்னோஃபில் சைவ உணவு பிரியர்களை அன்போடு வரவேற்கின்றது அன்னை உணவகம். உங்கள் அன்னை உங்களுக்கு எப்படி உணவு வழங்குவாரோ அதே பாசத்தோடு சைவ உணவு வகைகள் அனைத்தும் பரிமாறுகின்றார்கள். குடும்பத்தோடு வருகை தந்து விருப்பத்தோடு சைவ உணவருந்த அன்னை உணவகம். 60 அவென்யூ போல் வயோங் குத்தூரியில் லா குருனோஃப்.
தொலைபேசி மூலம் குறுந்தகவல் அனுப்பி பண மோசடிகள் நடைபெற்று வருகின்றன.
வங்கி அடையாளம் இன்றி தனியான இலக்கத்தில் இருந்து குறும் தகவல்கள் உங்கள் கை தொலைபேசிகளுக்கு வந்தால் அதில் உள்ள இலக்கங்களுக்கு நீங்கள் அழைப்பை மேற்கொள்வதையோ அல்லது அவர்கள் கேட்கும் கேள்விகளுக்கு பதிலளித்து உங்கள் பணத்தை இழப்பதை தவிர்த்துக் கொள்ளுங்கள். உங்கள் வங்கியின் அடையாளம் இன்றி வருகின்ற குறும் தகவல்கள் பற்றி நீங்கள் கவலைப்படாதீர்கள். இவ்வகையான குறும் தகவல்கள் கிடைத்தால் அது பற்றி உடனடியாக உங்கள் வங்கிக்கு தெரியப்படுத்திக் கொள்ளுங்கள். பிரான்சில் 2 வயது சிறுவன் எமில் கொலை செய்யப்பட்டமை, அதற்கான சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டமை பெரும் பரபரப்பான செய்தியாகியுள்ளது. தொலைக்காட்சிகள் 24 மணி நேரமும் இந்த செய்திக்கு முக்கியத்துவம் அளித்துள்ளன. பிரான்சில் 2 வயது சிறுவன் எமில் கடந்த வருடம் ஜூலை மாதம் மர்மமான முறையில் காணாமல் போனார். பின்னர் இவரது உடல் எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. நீண்டகால விசாரணைகளின் பின்னர் எமிலின் பாட்டா பாட்டி இருவரும் சிறுவனின் மரணத்தில் சந்தேகிக்கப்படுகின்றார்கள். அவர்கள் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டு இப்பொழுது விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளனர். அவர்கள் மீது கொலை மற்றும் உடலை மறைத்தல் ஆகிய குற்றச்சாட்டுக்கள் சுமத்தப்பட்டுள்ளன. இந்த வழக்கு இன்னும் தீர்க்கப்படவில்லை. ஆனால் காவல்துறையினர் இந்த வழக்கில் முன்னேற்றம் கண்டுள்ளனர் என தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த வழக்கில் மேலும் சில கேள்விகள் எழுந்துள்ளன. எதற்காக அவர்கள் கைது செய்யப்பட்டார்கள்? அவர்கள் எவ்வளவு காலம் விசாரணைக்கு உட்படுத்தப்படலாம்? அவர்கள் எவ்வாறு தங்களை பாதுகாக்கின்றார்கள்? அவர்களது வீட்டில் நடைபெற்ற சோதனையின் பொழுது என்ன நடைபெற்றது? இன்னும் இருவர் யார் அவர்களுடன் கைது செய்யப்பட்டார்கள்? இந்த வழக்கு இன்னும் விசாரணையில் உள்ளது. ஆனால் காவல்துறையினர் உண்மையை கண்டறிய முயற்சித்து வருகின்றார்கள். எமில் கொலை சந்தேக நபர்களான பாட்டா, பாட்டி, மாமா, அத்தை ஆகியோர் கைது செய்யப்பட்டு விசாரணைக்காக தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். பிரான்சில் விசாரணைக்காக ஒருவரை 24 மணி நேரம் வரை வைத்திருக்கலாம். ஆனால் குற்றம் கடுமையானது என்றால் இந்த காலம் 48 மணி நேரம் வரை நீடிக்கப்படலாம். சில சிக்கலான வழக்குகளில் இது 72 மணி நேரம் வரை நீடிக்கப்படலாம். இப்பொழுது இவர்களின் தடுத்து வைப்பு நீடித்து வருகின்றது. எமிலின் பாட்டா விசாரணையில் முழுமையாக ஒத்துழைக்கின்றார் என்று அவரது வழக்கறிஞர் கூறியுள்ளார். பாட்டியும் விசாரணையில் ஒத்துழைக்கின்றார் என்று தெரிவிக்கப்படுகிறது. எமிலின் பாட்டா பாட்டி வீட்டில் நடந்த சோதனையில் ஒரு வாகனம் மற்றும் குதிரைக்கான ஒரு வேன் போன்றவை கைப்பற்றப்பட்டுள்ளன. எமிலின் மாமா, அத்தை ஆகியோரும் இந்த வழக்கில் விசாரணைக்காக கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள்.
ஈசன் ஜுவல்லரி தங்க நகை சீட்டுல சேர்ந்துட்டீங்களா? மாதம் மாதம் 100 யூரோ கட்டுனா போதும். 11 மாதங்கள் கட்டுங்க. 12வது மாதம் 1200 யூரோக்கு தங்க நகை நாங்க தருவோம். அதிர்ஷ்ட குலுக்கல்ல 5 பேருக்கு வைர நெக்லஸ், வைர மோதிரம், வைர மூக்குத்தி நாங்க தருவோம்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் 8, ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் 15வது ஆண்டில் இதோ உங்களுக்கு 3 விமான சீட்டுக்கள் பரிசாக வழங்குகின்றார்கள். 30/6/2025 வரை கிங்ஸ் டிராவல்ஸில் விமான பயணச்சீட்டு பெறும் உங்களின் பற்றுச்சீட்டுகள் குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்பட்டு முதலாவது பரிசு Paris Colombo ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் பிசினஸ் கிளாஸ் டிக்கெட், இரண்டாவது பரிசு 1000 யூரோ பெறுமதியான Paris இல் இருந்து இலங்கை அல்லது இந்தியா சென்று வர விமான சீட்டு, மூன்றாவது பரிசு 750 யூரோ பெறுமதியான உங்கள் விருப்பத்துக்குரிய நாட்டிற்கு சென்று திரும்ப விமான சீட்டு. அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ், 30 பிலிப்து ஜிரா, Paris 10, லா ஷப்பல்.
வீட்டில் வசிக்க, வீதியில் வாகனம் செலுத்த, வர்த்தக பணியாற்ற காப்புறுதி அஷூரன்ஸ் அவசியம்.
பிரான்சில் மியூச்சுவல் என்பது complémentaire santé, உங்கள் வைத்திய செலவுகளை முழுமையாக பெற்றுத் தருகிறது. Assurance emprunteur, assurance du crédit, உங்கள் வீட்டு கிரெடி அஷூரன்ஸ் மிக குறைவாக செலுத்த நாம் வழிகாட்டுகின்றோம்.
அனைவரையும் அன்புடன் வரவேற்று இலவச ஆலோசனைகளுடன் சேவை வழங்குகிறார்கள் ஸ்மார்ட் அஷ்யூ, 130 ருதுஃபோவக் சென்டனி, Paris 10.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரயங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் 5, புல்வார் துனா, Paris 10, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக.
உக்ரைன் மற்றும் ரஷ்யா கருங்கடலில் போர் நிறுத்தத்திற்கு உடன்பட்டுள்ளன. ஆனால் ரஷ்யா இந்த உடன்படிக்கை நடைமுறைக்கு வருவதற்கு முன் மேற்கத்திய நாடுகள் தமது தடைகளை நீக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்திருக்கின்றது. இந்த உடன்படிக்கைகள் சரியான திசையில் செல்வதாக எமானுவேல் மேக்ரோ கூறியுள்ளார். இவர் வொலோதிமிர் செலன்ஸ்கியை பிரான்சில் எலிசே அரண்மனையில் சந்தித்துள்ளார். உக்ரைன் தனது ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதிகளை ரஷ்யாவிடம் ஒப்படைக்க மாட்டாது என்று செலன்ஸ்கி உறுதியளித்துள்ளார். உக்ரைன் ரஷ்யா இடையேயான அமைதி உடன்படிக்கை நடைமுறைப்படுத்தப்பட நீண்ட நாட்கள் எடுக்கும் என்று அமெரிக்க வெளியுறவு செயலர் மார்க்கோ ரூபியோ கூறியுள்ளார். ரஷ்யாவின் மீதான தண்டனைகளை நீக்குவது குறித்து இப்பொழுது பேசுவது மிகவும் காலம் முந்தியது என்று எமானுவேல் மேக்ரோ தெரிவித்துள்ளார். Paris இல் மார்ச் 27ஆம் தேதி வியாழக்கிழமை நடைபெறும் ஐரோப்பிய பாதுகாப்பு மாநாட்டில் கலந்து கொள்ள உக்ரைன் நாட்டின் அதிபர் செலன்ஸ்கி Paris நகரத்தை வந்தடைந்துள்ளார். இவரை எலிசே மாளிகையில் வைத்து France குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ வரவேற்றுள்ளார். இருவரும் இரவு நடைபெற்ற விருந்துபசாரத்திலும் கலந்து கொண்டனர். இந்த நிலையில் செலன்ஸ்கி France தொலைக்காட்சியில் நிகழ்ச்சியொன்றில் கலந்து கொள்வதாக செய்திகள் வெளியாகியிருக்கின்றன. France 2 France இன்ஃபோ TV ஆகியவற்றில் செலன்ஸ்கி கலந்து கொள்ளும் நிகழ்ச்சி நேரலையாக ஒளிபரப்பாகும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. உக்ரைனிய அதிபர் வொலோதிமிர் செலன்ஸ்கியின் பேட்டியை முழுமையாக பார்வையிடுவதற்கு France 2 தொலைக்காட்சியை பார்வையிட வேண்டும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. Paris இல் பல ஐரோப்பிய ஊடகங்களின் ஊடகவியலாளர்களால் செலன்ஸ்கி பேட்டி காணப்பட்டுள்ளார். வாஷிங்டன் மாஸ்கோவின் பரப்புரைக்கு மிகவும் உணர்ச்சி வசப்பட்டுள்ளது என்று வொலோதிமிர் செலன்ஸ்கி தனது பேட்டியின் பொழுது கவலை தெரிவித்துள்ளார். புதன்கிழமை 26 மார்ச் அன்று France 2 மற்றும் ஏனைய ஐரோப்பிய ஊடகங்களால் செலன்ஸ்கி நேர்காணல் செய்யப்பட்டார். இன்று அடிக்கடி அமெரிக்கா ரஷ்ய கதையின் செல்வாக்கின் கீழ் வருகின்றது என்று அவர் வருத்தப்பட்டார். குறிப்பாக டொனால்ட் ட்ரம்பின் சர்வதேச விவகாரங்களுக்கான தூதரான ஸ்டீவ் விட்காஃப் கடைசியாக ஐரோப்பிய முன்மொழிவுகளை எள்ளி நகையாடியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்கர் கிரெம்ளின் கதையை அடிக்கடி மேற்கோள் காட்டுகிறார். இது அமைதிக்கு உக்ரைனியர்களை நெருக்கமாக்கவில்லை என்றும் உக்ரைனிய அதிபர் தனது கருத்தை வெளிப்படுத்தியுள்ளார். சவுதி அரேபியாவில் சிக்கலான பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கையில் கருங்கடலில் ஒரு சமாதான உடன்படிக்கை ரஷ்யர்களுக்கு முக்கியமானது என்று வொலோதிமிர் செலன்ஸ்கி நம்புகின்றார். பல ஐரோப்பிய ஊடகங்களுக்கு வொலோதிமிர் செலன்ஸ்கி நேர்காணல் வழங்கியிருக்கின்றார்.
வீட்டரசிகளின் விருப்பத்துக்குரியவர்கள் VT cash and carry. உங்கள் சமையல் கூடத்திற்கு தேவையான உணவுப் பொருட்கள், காய்கறிகள், கடல் உணவு வகைகள் அனைத்தும் தரமாக எப்பொழுதும் மலிவாக பெற்றுக்கொள்ளவும், சமையல் பாத்திரங்கள் அனைத்தும் தெரிவு செய்யவும் VT cash and carry La Chapelle.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டு தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷப்பல்.
உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. 153 Rue La Fayette, Paris 10, கார்தனோ முன்பாக. France குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ விடுத்த வேண்டுகோளை அடுத்து மாணவர்கள் படைத்துறையில் இணைய அணிதிரண்டு வருகின்றார்கள். இந்த ஆண்டு இதுவரையில் 12,000க்கும் மேற்பட்ட மாணவர்கள் பிரெஞ்சு படையில் சேர ஆர்வம் கொண்டுள்ளனர்.
இந்த ஆண்டு மார்ச் 5ஆம் தேதி அன்று குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ தொலைக்காட்சியில் உரையாற்றிய வேளையில் பிரெஞ்சு இராணுவத்தை பலப்படுத்த வேண்டும், இளைஞர்கள் இராணுவத்தில் சேர வேண்டும் என கோரிக்கை விடுத்திருந்தார். இந்த கோரிக்கையை அடுத்து அதிகளவான மாணவர்கள் இப்பொழுது இராணுவத்தில் சேர்வதற்கு தங்கள் பெயர் விவரங்களை பதிவு செய்து வருகின்றார்கள். இந்த வருட ஆரம்பம் முதல் 12,000 மாணவர்கள் இராணுவத்தில் சேர ஆர்வம் காட்டியுள்ளனர். அவர்களில் 7,500 பேர் இராணுவத்தில் இணைவதற்கான படிவங்களை நிரப்பி அனுப்பியிருக்கின்றார்கள். தற்பொழுது பிரெஞ்சு இராணுவ சேவையில் அனைத்து பிரிவுகளையும் சேர்த்து 84,000 பேர் சேவையாற்றுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. Paris நகரில் நடைபெறவுள்ள சொலிடாரித்தே கொங்கோ இசை கச்சேரியை நிறுத்தி வைக்குமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. Paris நகராட்சி ஏப்ரல் 7ஆம் தேதி அன்று நடைபெற இருக்கும் சொலிடாரித்தே கொங்கோ இசை கச்சேரியை தடை செய்ய வேண்டும் என கோரியுள்ளது. இந்த நாள் ருவாண்டாவில் டுட்சி இனப்படுகொலையை நினைவுகூரும் சர்வதேச நாளாகும். Paris நகராட்சி ருவண்டா மற்றும் கொங்கோ சமூகங்களுக்கு இடையே உள்ள உறவுகள் காரணமாக பொது அமைதிக்கு அச்சுறுத்தல் ஏற்படும் என்று அச்சம் தெரிவித்துள்ளது. கொங்கோ கிழக்கு பகுதியில் நடந்து வரும் மோதல்களில் இருந்து பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு உதவுவதற்காக இந்த இசை கச்சேரி நடத்தப்படுகின்றது. ஆனால் இந்த நாள் ருவண்டாவில் நடந்த இனப்படுகொலையை நினைவுகூரும் நாளாக இருப்பதால் இந்த இசை கச்சேரியை ஒத்திவைக்குமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த இசை கச்சேரியில் புகழ்பெற்ற கலைஞர்கள் பங்கேற்க இருக்கின்றார்கள். ஆனால் ருவண்டா தூதரகம் அத்துடன் பல அமைப்புகள் இந்த இசை கச்சேரியை குறிப்பிட்ட இந்த நாளில் நடத்துவதை எதிர்க்கின்றன. Paris காவல்துறை தற்பொழுது இந்த விடயத்தை ஆய்வு செய்து வருகின்றது. இந்த இசை கச்சேரியின் வருமானம் யுனிசெஃபுக்கு வழங்கப்பட உள்ளது. ஆனால் இந்த நாளில் இசை கச்சேரி நடத்துவதை அவர்கள் ஏற்க முடியாது என்று கூறியுள்ளனர். இந்த இசை கச்சேரியை நடத்துவது குறித்து சமூக ஊடகங்களில் பரவியுள்ள வன்முறை வார்த்தைகள் மற்றும் கருத்துக்கள் காரணமாகவும் Paris நகராட்சி இந்த இசை கச்சேரியை தடை செய்ய கோரிக்கை விடுத்துள்ளது. ருவாண்டாவில் நடந்த இனப்படுகொலையில் 8 லட்சம் பேர் வரை கொல்லப்பட்டனர். அவர்களில் பெரும்பாலானோர் டுட்சி இனத்தை சேர்ந்தவர்கள். இந்த துயரங்களை நினைவுகூரும் நாளில் இசை கச்சேரியை நடத்துவது தகுதியற்றது என்று யுனிசெஃப் கருத்து வெளியிட்டுள்ளது. ஜோதா பாதல்லா இஸ்ரேல் சென்றுள்ளார். ரசம்பிளுமோ நேஷனலின் தலைவர் ஒருவர் முதன்முறையாக இஸ்ரேலுக்கு பயணம் புரிந்துள்ளார். ரசம்பிளுமோ நேஷனலின் தலைவர் ஜோதா பாதெல்லாவின் இஸ்ரேல் விஜயம் சில குழப்பங்களையும் ஏற்படுத்தியிருக்கின்றன.
அங்கு ஐரோப்பிய அவை உறுப்பினரான அவருக்கு யோமரி லூபென்னின் அழிவுகரமான வரலாறு நினைவுபடுத்தப்பட்டது. அவர் ஜூடாவுக்கு எதிரான பாகுபாடு காரணமாக பல முறை தண்டிக்கப்பட்டுள்ளார். ஜோதா பாதல்லாவின் இஸ்ரேல் விஜயம் மரின் லூபென் எப்பொழுதும் மேற்கொள்ள முடியாத பயணமாகும். ரசம்பிளுமோ நேஷனலின் தலைவர் ஜோதா பாதல்லா பெஞ்சமின் நெட்டன்யாகு அரசாங்கத்தின் ஓர் அமைச்சரால் மார்ச் 26 புதன்கிழமை அன்று இஸ்ரேல் நாட்டில் வரவேற்கப்பட்டுள்ளார்.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டுவிட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ரூவியூ.
உங்கள் அழகை மெருகூட்ட மேலும் அழகு பொலிவு பெற துதி அழகு நிலையம். பெண்களின் விசேட அழகுக்கு தேவையான அனைத்தையும் மேற்கொள்கின்றார்கள். மிக குறைந்த செலவில் உங்கள் முக அழகை மேம்படுத்த துதி அழகு நிலையம். 195 ஒரு ஃபுபோக் சென்டோனி, Paris 10, லா ஷப்பல். நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ரோது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் Jaffna. உங்கள் இல்லங்களுக்கும் உணவகங்களுக்கும் யாழ்ப்பாணத்தூள். வல்வெட்டித்துறையில் எம் தேச பெண்மணிகளின் கைவண்ணத்தில் தயாராகி உங்கள் இல்லம் வந்து உணவில் சுவை தருவது. காரமானது, கலப்படமற்றது. நம்பிக்கையுடன் வாங்கிச் சென்று சைவ அசைவ உணவு வகைகள் தயாரித்து சுவையாக உண்டு மகிழுங்கள். யாழ்ப்பாண தூள் என்று உங்கள் வர்த்தக நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள். பிரான்சில் இறக்குமதி செய்து விநியோகிப்போர் சிந்துஜன் குளோபல் குரோசரி மார்க்கெட், குசாவில்.